எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி மார்க்கெட் எப்படி இருந்துச்சு அப்படின்றத பார்ப்போம். குளோபல் மார்க்கெட்ஸ் ஒன்றும் நகர்ற மாதிரி தெரில. மேல் சைடு நம்ம மார்க்கெட்டும் இன்றைக்கி ஒரு டவுனில் தான் ஓப்பன் ஆச்சு. இன்னமும் நெகட்டிவ் சென்டிமெண்ட் லைட்டாக நம்ம மார்க்கெட்டில் இருக்குது. மார்க்கெட் என்ன தான் டவுன் சைடில் நிஃப்டி ஓப்பன் ஆனாலும் நிஃப்டி ஒரே சைடில் தான் மூவ், கிளியராக அப் சைடில் வந்து க்ளோஸ் ஆயிருச்சு. நிஃப்டியை பொறுத்த வரையும் கீழே விழுறதுக்கு கொஞ்சம் கூட ஐடியாவே இல்லைன்ற மாதிரி தான் தெரியுது. நேற்று பார்த்தீங்கன்னா ஸ்மால் கேப் மிட் கேப்லாம் ஏறி இருந்துச்சு, நிஃப்டி பெருசாக விழலை. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா நிஃப்டி கீழே விழுந்தாலும் ரிகவர் ஆகி வந்துக்கிட்டே தான் இருக்குது. பேங்க் நிஃப்டி கொஞ்சம் தடுமாறிட்டு தான் இருக்குது 3 நாளாக. இன்றைக்கும் பேங்க் நிஃப்டி டவுன் தான். பட் பேங்க் நிஃப்டியில் பெரிய ரிகவரிலாம் இல்லை. இனிஷியல் காலில் இருந்த செல்லிங் மட்டும் கொஞ்சம் ரிகவரி ஆகி கொஞ்சம் கன்சாலிடேட்டில் க்ளோஸ் ஆகிருக்கு. ஓவராலாக இன்றைக்கி பேங்க் நிஃப்டியில் நடந்த டிகே வந்து ஒரு நல்ல டிகே அப்படின்னு தான் சொல்லணும். ஆல்மோஸ்ட் ஓப்பனிங்கு 900 ரூபாய்க்கிட்ட ஓப்பன் ஆகி 800 ரூபாய்க்கு கீழே க்ளோஸ் ஆகிருக்கு. அப்படி இப்படி பார்த்தீங்கன்னா ஒரு 120 ரூபா கிட்ட டிகே ஆயிருக்கு. நல்ல டிகே தான் இந்த மாதிரி கண்டிஷனில். ஏன்னா இன்றைக்கி மார்க்கெட் பெரிய மூவும் கொடுக்கல அப்படின்னும் போது பேங்க் நிஃப்டியில் ஆப்ஷன் செல்லர்ஸ்க்கு இன்றைக்கி ஒரு நல்ல நாளாக இருந்திருக்கும். ஏன்னா நேற்றுலாம் ரொம்ப கொடூரமான நாள், பட் இன்றைக்கி நல்ல நாளாக இருந்திருக்கும். அதே மாதிரி நிஃப்டி எக்ஸ்பைரி கொஞ்சம் ஸ்மூத்தாக தான் இருந்திருக்கும். பெரிய பெரிய ஸ்பைக்ஸ்லாம் ஒன்றும் இருந்திருக்காது. பட் இருந்தாலும் மார்க்கெட் ஒரே சைடில் ட்ரெண்ட் ஆனதுனால டேரக்ஷன் ட்ரேடர்ஸ்க்கு கொஞ்சம் ஈஸியாக இருந்திருக்கும், நியூட்ரல் ட்ரேடர்ஸ்க்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்திருக்கும். இந்தியா விக்ஸு இன்றைக்கி 8% கிட்ட ஏறிட்டு இருந்துச்சு, 7.5% கிட்ட க்ளோஸ் ஆகிருக்கு. இந்தியா விக்ஸ் கொஞ்சம் வாலட்டிலிட்டி ஏறுற மாதிரி தான் தெரியுது. பார்ப்போம், பட் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் இந்த வீக் மார்க்கெட் செட்டில் ஆகுதா அப்படின்னு. ஏன்னா இன்னமும் நெக்ஸ்ட் வீக்கோட இந்த வீக்கோட ஐவி கொஞ்சம் அதிகமாகவே தான் இருக்குது. நான் நேற்றே சொல்லியிருந்தேன் மார்க்கெட் பேங்க் நிஃப்டியில் அந்த மாதிரி இருக்குது, ஈஸியாக 1000 பாயிண்ட் மூவ் ஆகும்னு. இன்றைக்கி ஆல்மோஸ்ட் 650-700 பாயிண்ட் கிட்ட மூவ் ஆயிருச்சு. இன்னமும் ஸ்டில் பேங்க் நிஃப்டியோட ஐவி அப்படி தான் இருக்குது. பட் நேற்று இருந்த அளவுக்கு ரொம்ப பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லை, பட் ஒரு சின்னூண்டு டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ ஸ்டில் பேங்க் நிஃப்டி நல்லா மூவ் ஆகும் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தெரியுது. பேங்க் நிஃப்டியில் இருக்க வாலட்டிலிட்டி இன்னமும் குறையில. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு. நெக்ஸ்ட்டு இன்றைக்கி ட்ரேடு. ஸோ இன்றைக்கி ட்ரேடு அப்படின்னும் போது நிஃப்டியில் கால் சைடு ஒரு ரேஷியோவும் புட் சைடு ஒரு 2-3 ரேஷியோ எடுத்தேன். எதுவும் பெருசாக ரேஷியோக்குள்ளே வரல. ஆக்சுவலாக நான் கால் சைடில் 24,400 பை பண்ணிட்டு 500 செல் பண்ணிட்டு 600 எட்ஜ் வச்சுருந்தேன். இந்த ரேஷியோக்குள்ளே மார்க்கெட்டு இந்த ஒரு அப்மூவ் கொடுக்கும்போது உள்ளே வந்துச்சு. இந்த ரேஷியோவில் ஒரு 20,000 ரூபா 25,000 ரூபா ப்ராஃபிட் வந்துச்சு. ஒரு 2 மணி போல் இருக்கும்னு நினைக்கிறேன். நான் பார்த்தேன், எதுக்கு புக் பண்ணுறது, ரேஷியோக்குள்ளே வந்தால் எடுத்துக்கலாம், இல்லைன்னா ஜீரோ ஆனால் ஆகுதுன்னு விட்டுட்டேன். கடைசியாக ஒரு 5,000 ரூபா ப்ராஃபிட்டில் இந்த ரேஷியோவை எண்ட் ஆஃப் the டேயில் க்ளோஸ் பண்ணிட்டேன். நிஃப்டியை பொறுத்த வரையும் ஒரு 5,000 ரூபா கிடச்சிருக்கும் ஆல்மோஸ்ட்டு. அதுக்கப்புறம் வீக்லி பொசிஷன் எடுத்துட்டேன். இந்த வீக்குக்கான பொசிஷன் இதுதான். ஸோ இந்த பொசிஷனை நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், நல்லா கவனிச்சிங்க. ஏன்னா திரும்பி திரும்பி இந்த பொசிஷனை பற்றி வீடியோ போடுங்க வீடியோ போடுங்க வீக்லி வீடியோ அப்படின்னு கேட்குறாங்க. பட் எனக்கு தெரிஞ்சு இது ஒரு வீடியோவில் பேசுகிற டாப்பிக்கே கிடையாது. இது கொஞ்சம் நுணுக்கமாக பார்க்க வேண்டிய விஷயம். ஏன்னா லைக் ஒரு வீடியோவில் ப்ரைஸ் எல்லாத்தையும் ஒரே டைமில் என்னால் காமிக்க முடியாது, அவ்வளோ ஈஸியும் கிடையாது. ஒரே வீடியோவில் என்னால் எக்ஸ்பிளைனும் பண்ண முடியாது. நீங்கள் ஒரு வாரம் அட்லீஸ்ட் இந்த வாரம் ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நான் எப்படி இந்த பொசிஷனை எடுத்தேன், ஏன் இந்த இடத்துக்கு வந்தேன்றதை சொல்கிறேன். ஸோ நம்ம வழக்கம் போல் எடுக்கிறது தான். ஸோ வெறும் சிம்பிள் கான்செப்ட் தான். ஒரு அயன் ஃப்ளை எடுக்கிறோம், ஒரு அயன் ஃப்ளையை நெக்ஸ்ட் வீக்கில் எடுக்கிறோம்.
ஸோ அயன் ஃப்ளையோட எட்ஜை எப்படி டிசைட் பண்ணுறோம் அப்படின்னா, அயன் ஃப்ளையோட ப்ரீமியம் எவ்வளோ இருக்கோ அதை வச்சு தான் நம்ம டிசைட் பண்ண போகிறோம். ஃபார் எக்ஸாம்பிள் நெக்ஸ்ட் வீக்கோட ப்ரீமியம், ஏன்னா அயன் ஃப்ளை நெக்ஸ்ட் வீக்கில் தான் எடுக்கிறோம். ஸோ 7வது ஆகஸ்ட்டோட ப்ரீமியம் பார்த்தீங்க அப்படின்னா காலைல எவ்வளோ இருந்துச்சு அப்படின்ற ஒரு இதுவை பார்ப்போம். எனக்கு தெரிஞ்சு காலைல 1200 சம்திங்கில் சுற்றிட்டு இருந்துச்சு. ஸோ அதனால் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா 1200 கிட்ட சுற்றின்னு இருந்துச்சு 600. அதனால் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா அயன் ஃப்ளையை 1200 பாயிண்டில் டிசைட் பண்ணிட்டேன். ஸோ நான் ஏன் இந்த ஸ்ட்ரைக்கை செலக்ட் பண்ணியிருக்கேன், 51,000 ஸ்ட்ரைக்கை செலக்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, நான் எடுக்கும் போது மார்க்கெட் அரவுண்டு ஸ்பாட்டை பார்ப்போம், ஏன்னா சாரி ஃப்யூச்சரே பார்ப்போம். ஸோ ஃப்யூச்சர் தான் கரெக்ட். பட் கரெக்டான ஃப்யூச்சரை பார்க்கணும் அப்படின்னா சிந்தட்டிக் ஃப்யூச்சரை தான் பார்க்கணும். ஸோ ஆல்மோஸ்ட் மார்க்கெட் ஒரு 800-900 கிட்ட தான் சுற்றிட்டு இருந்துச்சு. பட் இருந்தாலும் நான் அதை எடுக்காமல் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா இந்த ரவுண்ட் ஸ்ட்ரைக்கை தான் செலக்ட் பண்ணேன். ஏன்னா 7th April அப்படின்னும் போது லிக்விடிட்டி கம்மியாக இருக்கும். ஸோ கொஞ்சம் கஷ்டம் தான், லிக்விடிட்டி பெரிய அளவில் இருக்காது. சின்ன சைஸிங் எடுக்கிறீங்க அப்படின்னா பெருசாக ஒன்றும் ப்ராப்ளம் வராது. பட் பெரிய சைஸிங் எடுக்கிறீங்க அப்படின்னும் போது ஈஸியாக ஸ்லிப்பேஜ் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால தான். ஸோ இந்த ஸ்ட்ரைக்கை எடுத்துகிட்டு ரெண்டு சைடும் 1200 பாயிண்ட்டில் எட்ஜை பை பண்ணிட்டேன். ஸோ எட்ஜை பை பண்ணிட்டு ப்ரைஸை பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் காலில் இருந்த ஆல்மோஸ்ட் ப்ரைஸு. ஸோ இந்த டைமில் பார்த்தீங்கன்னா 850 ரூபா இருக்குது. ஸோ 850 ரூபா 1200 ரூபா அப்படின்னும் போது இங்கே ஒரு 150 ரூபா ரிஸ்க்கு, அங்கே ஒரு 200 ரூபா ரிஸ்க்கு வெளியே 1000க்கு மேலே. ஸோ டோட்டலாக 350 ரூபா ரிஸ்க் இருக்குது இந்த பொசிஷனில். ஸோ இப்போ கிளியராக தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஒரு அயன் ஃப்ளை எடுக்க போகிறோம். அந்த அயன் ஃப்ளையோட எட்ஜ் எப்படி டிசைட் பண்ண போகிறோம் அப்படின்னா நம்ம வந்து இந்த நெக்ஸ்ட் வீக்கோட ஸ்டாடல் ப்ரைஸை வச்சு டிசைட் பண்ண போகிறோம். ஸோ அதோட ரிஸ்க் எப்படி தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா எவ்வளோ கிரெடிட் கலெக்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்க்குறோம். கிரெடிட் 850 ரூபா. ஸோ 1200 ரூபாயில் 850 ரூபா கிடச்சிருச்சு அப்படின்னா 350 ரூபா ரிஸ்க் இருக்குன்றதை தெரிஞ்சுக்கிறோம். அதே மாதிரி இந்த பொசிஷனோட சைஸிங்கில் அயன் ஃப்ளை வந்து 3 லாட்டு போடுறோம். ஸோ அயன் ஃப்ளை எக்ஸ்பிளைன் பண்ணி முடிச்சிட்டேன்னு நினைக்கிறேன். இதுக்கு மேலே அயன் ஃப்ளைல ஒன்றுமே கிடையாது. நெக்ஸ்ட் இது கூட என்ன பண்ண போகிறோம்னா ஒரு diagonal கேலண்டர் போட போகிறோம். ஸோ diagonal கேலண்டர்லாம் அதே கான்செப்ட் தான். நெக்ஸ்ட் வீக்கை ஸ்டார்ட் பண்ண போகிறோம், கரண்ட் வீக்கை பை பண்ண போகிறோம். எந்த வீக்கை எந்த ஸ்ட்ரைக்கை ஸ்டார்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேம் அயன் ஃப்ளைல எந்த ஸ்ட்ரைக்கை ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்களோ அதே ஸ்ட்ரைக்கை தான் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க. ஸோ இங்கே ஸ்டார்ட் பண்ணிட்டு இங்கே என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு நான் ப்ரீமியம் செக் பண்ணோம் அப்படின்னு சொன்னேன். ஸோ ப்ரீமியம் செக் பண்ணோம் அப்படின்னா இங்கே வச்சிருக்கிறது வந்து நான் எடுத்த ஸ்ட்ரைக்கு. ஸோ ப்ரீமியம் செக் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் காலைல இது 51 அப்படின்னா இது 50,900. ஸோ நான் நேற்றே சொல்லியிருந்தேன் நான் ஏன் இங்கே 50,900 செலக்ட் பண்ணுறேன் அப்படின்னு. இப்போதைக்கு பார்த்தீங்க அப்படின்னா கரண்ட் வீக்குக்கும் சரி, இப்போ பேங்க் நிஃப்டியில் இன்ஃபோவில் போயிட்டு கரண்ட் வீக் வந்து 919ல் இருக்குது, 50,919. நெக்ஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா 5119ல் இருக்குது. ஸோ அப்படின்னா கரண்ட் வீக்குக்கும் நெக்ஸ்ட் வீக்குக்கும் ப்ரீமியமில் ட்ரேட் ஆகுது. இதே மாதிரி தான் ட்ரேட் ஆகணும் அப்படின்றது எப்பயுமே அவசியம் கிடையாது. ஸோ இந்த மாதிரி ப்ரீமியம் இருந்துச்சுன்னா கரண்ட் வீக்குக்கும் நெக்ஸ்ட் வீக்குக்கும் நம்ம இப்படி தான் ஸ்ட்ரைக்கை செலக்ட் பண்ணணும். 51 இதில் செலக்ட் பண்ணோம்னா நெக்ஸ்ட் வீக்கில் 50,900 தான் இந்த வீக்கில் செலக்ட் பண்ணணும். ஒரு ஒரு வீக்குக்கு ப்ரீமியமே இருக்காது. ஸோ ப்ரீமியமே இருக்காதப்போ ரெண்டும் ஒரே ஸ்ட்ரைக்கை செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ அது நீங்கள் எப்படி இருக்குன்றதை பார்த்து அதுக்கேற்ற டிசிஷன் தான் எடுக்கணும். எப்பயுமே ஒரே ஸ்ட்ரைக்கை செலக்ட் பண்ண முடியாது. ஸோ அதனால தான் சொல்கிறேன், இதையும் சொல்லிட்டேன்.
ஸோ இப்போ இதோட ப்ரைஸை பார்த்தோம் அப்படின்னா ஆல்மோஸ்ட் இங்கே எவ்வளோ கிடைக்குதுன்னு பார்ப்போம் காலைல. ஸோ காலைல பார்த்தீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் இங்கே பார்த்தீங்கன்னா எவ்வளோன்னு 339 ரூபா சம்திங் 30-40 ரூபா கிட்ட கிடைக்குது. ஸோ நான் ஒன்று நல்லா சொல்லியிருந்தேன், ரெண்டு லாஜிக் சொல்லியிருந்தேன். 350 ரூபா இருந்தால் ஒரு நல்ல ப்ரைஸ் அப்படின்னு இருந்தேன். ஸோ 350 ரூபான்றதோட இது ஒரு 340 ரூபா இருக்குது. ஸோ இதுவும் நல்ல ப்ரைஸ் தான். 350க்கும் 340க்கும் ஒரு பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லை. 350ஓட உங்களுக்கு நிறைய கிடச்சிதுன்னா அது ரொம்ப ரொம்ப நல்ல ப்ரைஸ் அப்படின்லாம். பட் ஆனால் 300க்கு கீழெல்லாம் எடுக்கிறது எனக்கு தெரிஞ்சு நல்ல அட்வைஸே கிடையாது. நீங்கள் அதனால் 310க்கு மேலே இருந்து 350க்குள்ளே இருந்துச்சுன்னா ஓரளவுக்கு ஓகே. பட் அதுக்குன்னு லைக் ஒரு 320க்கு மேலே ட்ரை பண்ணுங்கள். 320லேருந்து 340 ஒரு டீசெண்டான ப்ரைஸு, 350க்கு மேலே சூப்பர் ப்ரைஸு, அதுக்கு மேலே 320க்கு கீழே இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் லைக் அதுக்குன்னு ஒர்க் அவுட்டே ஆகாதுன்னு கிடையாது. நம்ம சேஃப் சைடில் இருக்க மாட்டோம். இப்போ ரொம்ப சேஃப் சைடில் இருப்போம், அதுதான் வேறு ஒன்றும் கிடையாது. ஸோ இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா 350 ரூபா கிட்ட கிடைக்கிது. ஸோ இங்கே ரிஸ்க் எவ்வளோ வந்துச்சு? 350 ரூபா தான். ஸோ ஒரு அயன் ஃப்ளையோட ரிஸ்க்குக்கு ஏற்ற ப்ரீமியம் இந்த இடத்துல கிடச்சிதுன்னா அது ரொம்ப பர்ஃபெக்டான ப்ரீமியம். இது இன்னொரு லாஜிக், அவ்வளோதான். ஸோ 350 ரூபாய்க்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா கண்ணை மூடிட்டு எடுத்துருங்க. இல்லை அப்படின்னா அயன் ஃப்ளைல உங்களுக்கு எவ்வளோ ரிஸ்க் இருக்கோ அதே நம்பருக்கு க்ளோஸ் நம்பர், லைக் அதே நம்பர் இல்லைனாலும் ஓரளவுக்கு க்ளோஸ், ஒரு 10 ரூபா 20 ரூபா க்ளோஸாக இருந்துச்சுனாலும் எடுத்துருங்க. ஸோ ஆல்மோஸ்ட் இப்போ இப்படி தான் இருக்குது. பட் நான் வந்து என்ன பண்ணேன் அப்படின்னா இந்த ஸ்ட்ரைக்கை செலக்ட் பண்ண போகிறது கிடையாது. நான் வந்து இதை ஷார்ட் பண்ணிவிட்டு டயகனலில் இதே பையும் பண்ணலாம். இதை நான் ஏன் பண்ண மாட்டேன் அப்படின்னா நம்ம நல்ல நேரத்துக்கு என்ன ஆகும்னா மார்க்கெட்டு கரெக்டாக வந்து 50,900லேயே க்ளோஸ் ஆகிடும். அப்படி க்ளோஸ் ஆகிருச்சுன்னா என்ன ஆகும்னா நம்ம பை பண்ணி வச்சிருக்கிற லாங் ஸ்டாடில் வந்து ஜீரோவுக்கு போயிடும். ஸோ அது வந்து கொஞ்சம் லாஸ் வரும்போது கொஞ்சம் ஹெவி லாஸாக வரும். ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷனை அவாய்ட் பண்ணுறதுக்கு தான் ஓடிஎம்க்கு போகிறோம். ஸோ யூஸ்வலாக நீங்கள் 200 பாயிண்ட்டோட ஃப்ளையோட காஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 20 ரூபா தான் இருக்கும். இதுவே 300 பாயிண்ட்டோட காஸ்ட், சாரி 200 பாயிண்ட் ஃப்ளையோட காஸ்ட் 40 ரூபா இருக்கும். 100 பாயிண்ட் ஃப்ளையோட காஸ்ட்டு 20 ரூபா இருக்கும். ஸோ 20 20 ரூபா இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும் ஒரு ஒரு ஃப்ளைக்கும். ஸோ அப்படி பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸ்ட்ரா 40 ரூபா தான் நம்மளுக்கு லாஸ் ஆக போகுது. இன்கேஸ் ஓடிஎம்மில் போனோம் அப்படின்னா. இதுவே நம்ம ஏடிஎம்லேயே ஸ்டேடலில் போட்டோம் அப்படின்னா 160 ரூபா நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா லாஸ் ஆக போகுது. ஸோ அந்த 40 ரூபா லாஸுக்கு நான் ரெடியாக இருக்கேன், 160 ரூபா லாஸுக்கு நான் ரெடியாக இல்லை. ஸோ அதனால தான் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா இந்த ஸ்ட்ரைக்கை செலக்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ இந்த ஸ்ட்ரைக்கை பாருங்கள். ஸோ இந்த ஸ்ட்ரைக்கை என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா இதை ஷார்ட் பண்ணிவிட்டு டவுன் சைடில் நான் வந்து 50,700 பை பண்ணிட்டு அப் சைடில் 51,100 பை பண்ணியிருக்கேன். ஸோ டோட்டல் பொசிஷன் பார்த்தீங்க அப்படின்னா கிளியராக இருக்குது. ஸோ ஆல்மோஸ்ட் நான் வந்து இங்கே கொடுத்தது எவ்வளோ பார்த்தீங்க அப்படின்னா இந்த பொசிஷனுக்கு நான் கொடுத்தது வந்து ஓடிஎம்மாக போனதால் நான் 350 ரூபா பொசிஷன் வெரிஃபை பண்ணுறதுக்கு தான் நான் ஏடிஎம் எடுத்தேன். பட் நான் எடுத்த ஸ்ட்ரைக்கு டிஃப்ரெண்ட்டு. ஸோ எடுத்த ஸ்ட்ரைக்கில் ஒரு 500 ரூபா கிட்ட கலெக்ட் பண்ணியிருக்கேன். ஸோ அப்படின்னும் போது நான் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்க மாதிரி தான் எனக்கு தெரியுது. நான் டீசெண்டான ப்ரைஸை தான் கொடுத்துருக்கேன். ஸோ அதனால் இப்போதைக்கு இந்த பொசிஷன் எடுத்து வச்சுருக்கேன். இந்த டோட்டல் பொசிஷன் பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் நான் சொன்ன பொசிஷனு. இப்போதைக்கு இந்த பொசிஷனில் வரும் பெரிய ப்ராஃபிட்லாம் கிடையாது. காலிலேருந்து இந்த பொசிஷன் அப்படியே நெகட்டிவ்ல தான் லைட்டாக போயிட்டு இருந்துச்சு. என்னோட ஐடியா படி என்ன அப்படின்னா இப்போதைக்கு ஒரு லாட்டுக்கு வந்து ஒரு 400 ரூபா 500 ரூபா கிட்ட ப்ராஃபிட்டில் போயிட்டுருக்கு. நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறது என்ன அப்படின்னா ஒரு லாட்டுக்கு 2500 ரூபாலேருந்து 3000 ரூபா இல்லைன்னா 3500 ரூபா ப்ராஃபிட் வரும் அப்படின்ற மாதிரி நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். வெயிட் பண்ணி பார்ப்போம். இப்போதைக்கு என் பொசிஷன் வந்து ஆல்மோஸ்ட் 14,500 ரூபா கிட்ட ப்ராஃபிட்டில் போயிட்டுருக்கு. ஸோ அப்படின்னா 3000 ரூபா கிட்ட வந்துச்சு அப்படின்னா ஒரு லாட்டுக்கு ப்ராஃபிட்டு எனக்கு வந்து இது ஒரு செட்டுக்கு தான் நான் ஜஸ்ட் ஆட் பண்ணி வச்சுருக்கேன். இங்கே 3000 வந்துச்சு அப்படின்னா 1 × 30னா ஓகே, எனக்கு வந்து 90,000 ரூபா கிட்ட ப்ராஃபிட் வரணும் ஆல்மோஸ்ட்டு. ஸோ 90,000 ரூபா ப்ராஃபிட் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது ஒரு செட்டுக்கு 3000 ரூபா வந்துச்சுன்னா. பட் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறது 3000 ரூபா வருமானது தெரில. பட் இதோட ஒஸ்ட் கேஸ்க்கும் நான் ரெடியாக தான் இருக்கேன். இன்கேஸ் இது வந்து எனக்கு 1500 ரூபா கிட்ட லாஸ் கொடுக்குது அப்படின்னா, 1500 ரூபா அப்படின்னா எனக்கு 45,000 லாஸ். 40,000க்கு மேலே என் லாஸ் ஏறுது அப்படின்னா இந்த பொசிஷனை இன்னும் டபுள் the size கண்டிப்பாக பண்ணுவேன். ஸோ ஆவரேஜ் பண்ணுறது, ஏன்னா என்னை பொறுத்த வரையும் இந்த பொசிஷன் வந்து திரும்பி ப்ராஃபிட்டுக்கு வந்துடும். ஸோ அதனால் கண்டிப்பாக நான் ஆவரேஜ் பண்ணலான்ட்டு தான் இருக்கேன். பட் இந்த பொசிஷன் லாஸ்க்கு போகுமான்றதெல்லாம் எனக்கு தெரியாது. பட் இன்றைக்கி வந்து பிட்டிங்கில் மோஸ்ட்லி ஃபஸ்ட் நாள் வந்து லிக்விடிட்டி பெருசாக இல்லாதனால மோஸ்ட்லி இந்த பொசிஷன் பிட்டிங்லேயே தான் மூவ் ஆகும். பிட்டிங்கில் ஒரு 20,000 ரூபா வரையும் லாஸ் போயிட்டு தான் இருந்துச்சு இன்றைக்கி ஓவரால் டேயில் பார்த்தீங்கன்னா MTM. So wait பண்ணி தான் பார்க்கணும். இப்போதைக்கு இப்படி தான் பொசிஷன் எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட் இதில் ஏதோ ஆக்ஷன் பண்ணுறதுக்குலாம் ஒன்றும் கிடையாது. நான் சொன்ன மாதிரி 1500 ரூபா லாஸ் போச்சு அப்படின்னா இந்த பொசிஷனை வந்து நான் கொஞ்சம் ஆவரேஜ் பண்ண போகிறேன். ஆல்மோஸ்ட் டபுள் பண்ணுவேனா அப்படின்றது தெரில. ஏன்னா ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருக்கனால ஆல்ரெடி 50% ஆஃப் கேபிட்டலில் டிப்ளாய் பண்ணி வச்சுருக்கேன். வெயிட் பண்ணி பார்ப்போம். நெக்ஸ்ட் இதை எவ்வளோ ஆட் பண்ணுறது அப்படின்னு ஒரு பாதி குவான்டிட்டி வேணால் ஆட் பண்ணலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா அதுக்கடுத்து இதை ஆட் பண்ணுறதுக்குலாம் இல்லை. நெக்ஸ்ட் கேஸ் வந்து மார்க்கெட் எங்கேயுமே மூவ் ஆகாமல் சென்ட்ரலே இருக்குது அப்படின்னா செவ்வாய்க்கிழமை வரையும் இந்த பொசிஷனை காஸ்ட் டு காஸ்ட்டில் க்ளோஸ் பண்ணிட்டு போயிடுவேன். இன்கேஸ் மார்க்கெட் ஏதாவது ஒரு சைடில் 500 பாயிண்ட் மூவ் ஆச்சுன்னா அந்த பொசிஷனே ப்ராஃபிட் கொடுத்துட்டு போயிடும். இப்போதைக்கு பே ஆஃப் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அப் சைடில் போனால் தான் ப்ராஃபிட் வர மாதிரி காமிக்குது. ஏன் அப்படின்னா பொசிஷனோட டெல்டாவை பார்த்தீங்கன்னாலே 15. ஸோ இந்த டூலில் லைக் அப்ஸ்ட்ராவில் வந்து பே ஆஃப் இப்படி காமிக்குது. இந்த டூலில் பார்த்தீங்கன்னா பே ஆஃப் ஒரு மாதிரி காமிக்குது. ஸோ பே ஆஃப்ஸ் பார்க்குறதுக்கு ஒன்றும் பெருசாக கிடையாது. நம்மளுக்கு முக்கியமே டெல்டா தான். ஸோ இது வந்து பாசிட்டிவ் டெல்டா பொசிஷனில் இருக்குது. ஸோ இந்த டெல்டா டீட்டா எல்லாமே வந்து இந்த பொசிஷனுக்கு மாறிக்கிட்டே இருக்கும் டைனாமிக்காக. ஏன்னா இது ஸ்ட்ராங்காக ஒரே இடத்துல நிற்காது. ஏன்னா இந்த மாதிரி பொசிஷனில் வந்து கம்பைன்டு வீக்ஸ் இருக்கனால எந்த ஒரு வேல்யூமே ரொம்ப நேரத்துக்கு நிற்காது, மாறிக்கிட்டே இருக்கும். மார்க்கெட் வந்து சடனாக டவுன் சைடில் ஃபாஸ்ட்டாக மூவ் ஆக ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா இந்த பாசிட்டிவ் டெல்டா நெகட்டிவ் டெல்டா கூட போகும். ஸோ டவுன் சைடில் ரொம்ப பெருசாக மூவ் ஆனாலும் ப்ராஃபிட் வரதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ ஏன் அப்படின்னா இந்த ஓடிஎம்ஸ் வந்து அப்போ ஐடிஎம்மாக மாறிடும். ஐடிஎம்மாக மாறிடுச்சு அப்படின்னா எல்லா ப்ராப்பர்ட்டியும் திரும்பி மாறிடும். ஸோ அப்படியே தலைகீழ கிராஃப் மாறுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த அளவுக்குலாம் நம்மளுக்கு நாலேஜ் வேணுன்றது அவசியம் கிடையாது. இப்போதைக்கு இதை புரிஞ்சிக்கினா போதும். ஸோ பார்ப்போம். இதுதான் இப்போதைக்கு எடுத்திருக்க பொசிஷன். அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Thank you.